சவுதி ஜிசானில் ஃபஸ்ட் டைமாக வந்து ஃப்ரெண்ட்ஸும் கூட சாப்பிட்றதுக்காக வந்து இந்த ஹோட்டலுக்கு வந்திருந்தேங்க. இந்த மாதிரி கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் இருக்காது. அதுக்கு பதிலாக வந்து மேட்டு போட்டிருப்பாங்க. அந்த மேட்டில் நம்ம எப்படி வந்து உட்காந்து சமணங்கால் போட்டு கால் மடக்கி சாப்பிடுவோமோ அந்த பழக்கம் தான் இங்கே இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரியம், சமூக உணர்வோடு எல்லாருமே வந்து ஒரே தட்டில் ஒரே இதில் சாப்பிடும்போது எல்லாருக்கும் ஈவனாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதில் ஆரோக்கியம் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறையும் பின்பற்ற விதமாக இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அரபு நாடுகளில் எந்த ஃபங்க்ஷன் போனாலுமே இப்படி தான் வந்து தட்டில் ரவுண்டாக போட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவர் கொடுத்துருவாங்க. அந்த பிளாஸ்டிக் கவர் மேலே கொண்டு வந்திருக்கிற சாப்பாடை வந்து கொட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டு மொபைலில் நோண்டிகிட்டு இருந்தோம், சாப்பாடு வந்துருச்சு. அப்படியே என்ன பண்ணுவோம், ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி கொட்டி இதில் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா கப்சா மந்தி, அப்புறம் ஏதோ மதுபின்னு ஏதோ ஒன்று சொன்னாங்க, எனக்கு பேர் சரியாக தெரில. ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. கறிலாம் நல்லா வெந்திருந்தது. இது கூட பார்த்தீங்கன்னா குனாஃபான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது கூட வந்து fruit salad with ice cream சொல்லிட்டு அதுவும் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் நல்லா இருந்தது. வயிறு நிறைய சாப்பிட்டோம், எல்லாமே நல்லா இருந்தது. ஃபைனலாக வந்து அந்த குனாஃபான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட்டுங்க, அது ரொம்ப எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் இது மாதிரி ஹோட்டலில் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் சொல்லலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.